Peacemakers of Christo.
திருந்த மறுத்த நகரங்களுக்கு சாபம். உன் குடும்பத்தில் திருந்தும் மனிதர்கள் இருக்கிறார்களா? திருந்தாத மனிதர்கள் இருக்கிறார்களா? மத்தேயு சுவிசேஷம் 11வது அதிகாரம் 20வது வசனத்துல இயேசு வல்ல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மனமாறவில்லை. எனவே அவர் அவற்றை கண்டிக்க தொடங்கினார். கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு. பெத்சாய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு. ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, ராஜாதி ராஜாவே, உன்னத தெய்வமே, பரிசுத்தரே, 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 விண்ணையும் மண்ணையும் ஆட்சி செய்கிற தேவன் நீர்தான் ஐயா. விண்ணுலகத்திலும் மண்ணுலகத்திலும் அரசராக இருக்கிற தேவன் நீர்தான் ஐயா. தெய்வமே, எங்கள் உள்ளத்தை ஆட்சி செய்கிற அரசரே, உம்மை துதித்து ஆராதித்து மகிழ்ந்து ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. அந்நாளிலே அப்பா, உன்னுடைய அற்புத காரியங்களையும் ஆச்சரிய கிரிகைகளையும் உம்முடைய வார்த்தைகளையும் கேட்ட நகரங்கள் மக்கள்கள் எத்தனையோ மனம் மாறின ஆண்டவரே. ஆனால் சுவாமி, அவர்கள் உன்னை மறந்து போனார்கள் ஆண்டவரே. முழுவதுமாக உம்முடைய ஆவியின் நிமித்தம் அபிஷேகிக்கப்பட்ட பிள்ளைகள் 11 சீடர்கள் தான் ஆண்டவரே. 11 சீடர்கள் தான் ஆவியின் நிமித்தம் அபிஷேகிக்கப்பட்டு இன்று இவ்வளவு பெரிய கப்பலாக, இவ்வளவு பெரிய கடலாக ஆண்டவரே இந்த தாய் திருச்சபையானது மாறி இருக்கிறது சுவாமி. ஆனால் மனம் மாற மறுத்த நகரங்கள் கொராசின் நகரங்கள் ஆண்டவரே, பெத்சாய்தா நகரங்கள் எங்க போச்சுனே தெரியல ஆண்டவரே. அந்த மக்கள் எல்லாம் என்ன ஆச்சுனே தெரியல ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, இன்று எத்தனையோ பிள்ளைகள் மனம் மாறுகிறார்கள். ஐயோ தெய்வமே, என்னுடைய பழைய கால வாழ்க்கை பாவ வாழ்க்கை ஆண்டவரே, அது காமத்தின் வாழ்க்கையாக, திமுரின் வாழ்க்கையாக ஆண்டவரே, அது கோபத்தின் வாழ்க்கையாக, அது விட்டு கொடுக்காத வாழ்க்கையாக, அது மன்னிக்காத வாழ்க்கையாக, அது ஏமாற்றும் வாழ்க்கையாக மாறியது ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்திலே பண ஆசை பிடித்தவனாக ஆண்டவரே, மோக ஆசை பிடித்தவனாக ஆண்டவரே, ஆடம்பர வாழ்க்கைக்குள்ளாய் நான் சென்றேன். ஆனால் இன்று மனமாறி வந்திருக்கிறேன் ஐயா. இயேசுவே, நீங்க மட்டும்தான் வேணும்னு வந்திருக்கிறேன் ஆண்டவரே. என்னுடைய பழைய கால வாழ்க்கையெல்லாம் பாவ வாழ்க்கை அப்பா. இனிமேல் நான் அந்த பாவ வாழ்க்கைக்குள்ளாய் செல்ல மாட்டேன் ஆண்டவரே. நீர் இருந்தால் போதும் ஐயா. ஆமாண்டவரே, உனக்கு துரோகம் செய்தேன், உன்னை மறந்தேன், மறுதலித்தேன் ஆண்டவரே. ஆனால் இப்பொழுது நீர் வேண்டும் என்று வந்திருக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, ஏதோ உன்னுடைய மகன்களும் மகள்களும் வந்திருக்கிறாங்க ஆண்டவரே. அவர்கள் பாவங்களை எல்லாம் மன்னிங்கப்பா. கணவனாக மனைவியாக வந்திருக்கிறாங்க, தாயாக தந்தையாக வந்திருக்கிறாங்க, ஆண்டவரே மாமனார் மாமியாராக வந்திருக்கிறாங்க ஆண்டவரே, உன் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஐயா. மருமகள் மருமகனாக வந்திருக்கிறாங்க ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஐயா. உன்னுடைய பேர பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள் ஆண்டவரே, ஆசீர்வதியும் சுவாமி. இயேசு ராஜாவே, மனம் மாற இவர்கள் தயாராக இருக்கிறார்கள் ஐயா. இந்த பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, இவர்களை அழித்து விடாதீங்க ஆண்டவரே, இவர்களை காப்பாற்றுகிற தேவனாக வாங்க ஆண்டவரே. ஆனால் சுவாமி, இன்று எத்தனையோ பேர் ஆண்டவரே மறுதலித்த மரமும் நகரமாக தான் வாழ்கிறார்கள் சுவாமி. ஆண்டவரே, உன்னை ஏற்றுக்கொள்கிற மனத்தன்மை இல்லாதவர்களாக தான் வாழ்கிறார்கள் ஆண்டவரே. ஆணவம் பிடித்து, திமிரு பிடித்து, பண ஆசை பிடித்து, நகை ஆசை பிடித்து ஆண்டவரே, சொத்து ஆசை பிடித்து ஆண்டவரே, காம வெறியர்கள், மோக வெறியர்கள், பொய் சொல்லுகிறவர்கள், ஏமாற்றுகிறவர்கள், அண்ணன் தம்பிகளுக்கு துரோகம் செய்கிறவர்கள், அக்கா தங்கைகளை ஏமாற்றுகிறவர்கள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. இவர்கள் மனமாறுவதில்லை சுவாமி, மனமாற தயாராக இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்களுக்கு ஆடம்பர வாழ்க்கை தான் வேணும் ஆண்டவரே. காம உணர்வுகள் தான் இருப்பேன், நான் மாறவே மாட்டேன், நான் பாவத்திலிருந்து வெளியே வர மாட்டேன், இந்த பாவம் தான் எனக்கு பிடிச்சிருக்குது, இந்த தகாத உறவுகள் தான் பிடிச்சிருக்குது, இந்த குடி தன்மைகள் தான் பிடிச்சிருக்குது, இந்த கஞ்சா போதை பொருள் தான் பிடிச்சிருக்குது, நான் ரவுடியை போல வாழ்வது தான் பிடிச்சிருக்குது என்று அதை பிடித்து ஆண்டவரே நீர் அந்த நகரங்களை எல்லாம் தண்டிக்க போகிறீர் என்று உணராமல் இருக்கிறார்கள் ஐயா. பாவத்தின் சம்பளம் மரணம் அல்லவா ஆண்டவரே. ஐயோ கெராசி நகரே, பத்சைதா நகரே, ஐயோ உனக்கு கேடு என்று சொன்னீரே ஆண்டவரே. ஐயா, இன்று இந்த குடும்பத்திலே பாவம் செய்கிறவன் ஆண்டவரே அவன் கேடை சந்திக்க போகிறான், மரணத்தை சந்திக்க போகிறான், இழப்பை சந்திக்க போகிறான், கடனில் விழ போகிறான், நோய் வரப்போகிறது, அவன் மன உளைச்சலுக்கு ஆளாவான், அவன் வாழ்க்கையை இழப்பான், குடும்பங்கள் உடையும், அவன் அனாதையாக மாறுவான், நாலு செவுத்துக்குள்ள உட்கார்ந்துகிட்டு புலம்ப ஆரம்பிப்பான், பைத்தியக்காரனாக மாறிடுவான். ஆண்டவரே, கொராசின் நகரே, பெத்சாய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு என்று சொன்னீரே ஆண்டவரே. உன் பிள்ளைங்க இன்னைக்கு மனம் மாறணும் ஐயா. தெய்வமே, இந்த ஆடம்பர வாழ்க்கைகளும் ஆண்டவரே இந்த கையில இருக்கிற பணங்களும் நகைகளும் இவர்களுக்கு வாழ்வு கொடுக்காது சுவாமி. தேசப்பா, மனம் மாறணும் ஆண்டவரே, ஒவ்வொருவனும் மனம் மாறணும் ஐயா. உன்னை பிடித்து கொள்ளணும் ஐயா. இயேசுனுடைய பிள்ளையாக வாழணும், தேவனுடைய பிள்ளையாக வாழணும், நம்ம பரிசுத்தமாக வாழணும், இயேசு மேலதான் ஆசைப்படணும், இயேசப்பாவை புடிச்சுக்கணும். இயேசுதான் நமக்கு ஜீவனை கொடுத்தார். இந்த உலகத்துல வெறுமனையா வந்தோம், வெட்டியா வாழ்ந்தோம் ஆண்டவரே, வெறுமனையா தான் போவோம் என்று இல்லாமல் இந்த உலகத்திற்கு இயேசுவோடு வந்தோம், இயேசுவோடு வாழ்ந்தோம், இயேசப்பாட்ட தான் போறோம் என்ற முடிவுகள் இந்த பிள்ளைகளுக்கு வரணும் சுவாமி. ஏசப்பா, தெய்வாதி தேவனே, ராஜாதி ராஜாவே, அப்பா இந்த பிள்ளைகள் மனம் மாறணும் ஆண்டவரே. அப்பா பாவத்தை விடணும் ஆண்டவரே. அப்பா எல்லா கெட்ட பழக்கங்களையும் விடணும் ஆண்டவரே. எல்லா கெட்ட உறவுகளையும் விடணும் ஆண்டவரே. இயேசுவே, இவர்களுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உம்முடைய ஆசீர்வாதங்களை பொழியுங்க ஆண்டவரே. ஏசப்பா, மனமாறிய பிள்ளைகளுக்கு எல்லா கஷ்டங்களையும் கவலைகளையும் துன்பங்களையும் பாடுகளையும் இழப்புகளையும் இறப்புகளையும் தேவையில்லாத செலவுகளையும் இயேசுவே தேவனே பண கஷ்டங்களையும் தொழில் நஷ்டங்களையும் ஏசப்பா அப்பா துக்கங்களையும் எல்லாத்தையும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த சிலுவையின் தடியினாலே அடித்து விரட்டுகிறோம் ஆண்டவரே. மனமாறிய பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுங்க ஆண்டவரே. ஒற்றுமையான வாழ்க்கையை கொடுங்க, சமாதான வாழ்க்கையை கொடுங்க, அமைதி வாழ்க்கையை கொடுங்க, வளர்ச்சியை கொடுங்க ஆண்டவரே. இவர்கள் வளரணும் ஐயா, தொழில்ல வளரணும், படிப்புல வளரணும், ஒற்றுமையில வளரணும், பாசத்துல வளரணும், சுகத்துல வளரணும், ஆனந்தத்துல வளரணும், ஆசீர்வாதங்கள்ல வளரணும். இந்த பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் மாறணும் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, இப்பிள்ளைகள் அனைவரையும் ஆசீர்வதிங்க ஐயா. பாவத்தை விட்டு விட்டு மனம் மாறியே ஆண்டவரே உன்னையே துதித்து மகிழுகிற பிள்ளைகளுக்கு நீர்தான் வெற்றி கொடியை கட்டி இந்த பிள்ளைகளை உன்னத பரலோக வானுலக பரிசுத்த வாழ்விற்கு அழைத்து செல்வர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இறை இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து எல்லா பிள்ளைகளையும் ஒரே குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி அவ்வளவு அருமையாக நற்கருணை ஆராதனையிலும் இந்த ஜெப வழிபாடுகளிலும் திருப்பலியையும் எல்லா ஜெபங்களையும் உங்களுக்காக சொல்லி அர்ப்பணிக்கிறார் என்றால் எவ்வளவு வல்லமையான தேவன் வல்லமையை உங்கள் மீது பொழிவார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதனால் உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம். காசு இல்ல சாமி, கடன்ல இருக்கிறோம், தயங்காமல் நீங்க லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம். இன்னும் சில பேர் நேர்த்தி வைங்க, உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேறல, விண்ணப்பங்கள் பயங்கரமான கஷ்டங்கள்ல இருக்கிறோம் அப்படின்றது சில பேர் நேர்த்தி வச்சுக்கிட்டு இது போல ஆண்டவரே இது நிறைவேறிச்சுன்னா நான் 33 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 77 பூசை ஒப்பு கொடுக்குறேன்னு நேர்த்தி வைங்க, வேண்டுதல் வைங்க. 5 பூசை 7 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, இல்ல 10 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 12 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 33 பூசை ஒப்பு கொடுக்குறேன்னா நேர்த்தி வைக்கும் போது தேவன் இன்னும் அதிசயங்களை செய்வார். அது ஒன்று. ரெண்டாவது, தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் உங்கள்கிட்ட காசோ பணமோ கேட்கல. 2 மணி நேரம் உங்களுக்காக எல்லா செலவுகளும் பண்ணிட்டு camera on, net on, light on, எல்லாம் ஆன்ல இருந்துக்கிட்டு உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கல. தயவுசெய்து பார்க்கிறவர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பகிருங்கள், ஃபேஸ்புக்கில் பகிருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த ஜெபத்துல ஈடுபட்டதுக்கு சொல்லுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது வளர்ந்தால்தான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா நான் எவ்வளவு கேட்டாலும் ஃபாதரு பர்மிஷன் கொடுக்க மாட்டார். அதனால் தெய்வ பிள்ளைகளை இதை வளர்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணம் கேட்கல தெய்வ பிள்ளைகளை. ஒரே ஒன்று என்னன்னா, உங்க அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க ட்ரெஸ் இருக்கும், பழைய ட்ரெஸ் இருக்கும், பயன்படுத்திய ட்ரெஸ்ஸு, ட்ரௌசரு, டிஷர்ட்டு அப்படின்னு இருக்கும். அதை தயவுசெய்து சிலப்ப பத்தாம போயிருக்கும், அந்த ட்ரெஸ்ஸை நீங்க பேக் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, பார்சல்ல போட்டு விடுங்க. ஒரு 100 ரூபா ஆகும், இல்லை 200 ரூபா ஆகும் பார்சலு. அதை நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு நீங்க பண்ணுங்கன்னா, உங்க வீதியில நிறையா பேர் பணக்காரர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி அவங்க பிள்ளைங்களுடைய பழைய ட்ரெஸ்ஸு வீணா போட்டு வச்சிருப்பாங்க, அதை எங்களுக்கு அனுப்பிவிட்டால் எங்க பிள்ளைங்க அவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அதை தயவுசெய்து செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு ஏதாவது நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், ஒரு பென்சில் ஒரு பேனா இருந்தா கூட, ஒரு ஸ்கேல் இருந்தா கூட எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். தெய்வ பிள்ளைகளே, அதை அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக உங்களுக்கு ஏதாவது தெய்வன் ஆசீர்வாதங்கள் கொடுத்திருந்தால், ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்ல உங்களுக்கு மனசு இருந்தால், நாங்க உதவுற குடும்பங்கள்ல பல்பு கிடையாது, கரண்ட் கிடையாது, அந்த வீட்டுல சோலார் லைட் ஏதாவது உங்களால முடிஞ்சா ஒரு 200 ரூபா 300 ரூபா போட்டு ஒரு 2-3 சோலார் லைட்டு நீங்க வாங்கி அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். தெய்வ பிள்ளைகள, மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களை, வலிகளை, ஆஸ்மாவை, மூச்சு வாங்கலை, இழப்பு வாங்கல், ஃபீவரை, தலைவலிய, பல்லு வலிய, கை கால் மூட்டு வலிக்கு அவ்வளவு உதவுது.
பிபி சுகருக்கு உதவுது. அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக இந்த ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இதை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சொல்லும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இது உன்னத ஜெப புத்தகம். 120 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய புஸ்தகம். அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு, அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் அடங்கிய புத்தகம், சாத்தான்களை கட்டுகிற புத்தகம், நோய்களை தீர்க்கிற புத்தகம், செய்வினைகளை அகற்றுகிற புத்தகம் இது. இதை வாங்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். Praise the Lord. Hallelujah.